நாகை பனங்குடியில் சிபிசிஎல் நிறுவனம் கையகப்படுத்திய நிலத்திற்கு போதிய இழப்பீடு வழங்க கோரி 10வது நாளாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மூர்த்தி நம்மோடு இணைகிறார். மூர்த்தி, விவரங்களை சொல்.
வணக்கம் ஸ்ரீதர். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருகே உள்ள பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் ஆலை உள்ளது. இந்த ஆலை 31,500 கோடி மதிப்பீட்டில் ஆலை விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. இதற்காக 620 ஏக்கர் விவசாய நிலம் பனங்குடி, கோபுராஜபுரம், முட்டம், நரிமணம் ஆகிய பகுதிகளில் இருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கையகப்படுத்திய நிலத்திற்கு RNR என்ற உரிய இழப்பீட்டு தொகை வழங்காமல் சிபிசிஎல் நிறுவனம் காலம் தாழ்த்தி வருவதால் பாதிக்கப்பட்ட சாகுபடிதாரர்கள், விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள் சேர்ந்த விவசாயிகள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து மே 1ஆம் தேதி முதல் பிள்ளை பனங்குடி பகுதியில் தொடர்ச்சியாக காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் தங்களுடைய கோரிக்கைகளை நூதன முறையில் அரசுக்கும் சிபிசிஎல் நிறுவனத்திற்கும் தெரிவித்து வந்த நிலையில் இதற்கு பல தரப்பு அரசியல் கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து வந்தனர். அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் நிலம் அளவீடும் பணியை உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்கிய பிறகு துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். அதில் அதிகாரிகளுக்கிடையே உடன்பாடு ஏற்படாததால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இந்த நிலையில் இன்று 10வது நாளாக தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாகப்பட்டினம் வருவாய்த்துறையினர் நில அளவீடு பணியை இன்று காலை முதல் தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களிலிருந்து 600க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் சிபிசிஎல் நிறுவனத்திற்கு எதிராக மண்ணை வாரி இறைத்து பெண்கள் சாபமிட்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நில அளவீடு பணி நடைபெறும் இடத்திற்கு போராட்டக்காரர்கள் செல்லாத வண்ணம் போலீசார் தடுப்புகளை வைத்து மறித்துள்ளனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி மூர்த்தி.